எழுநூறுவா கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. ஃபர்ஸ்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்து ஆசையை தூண்டி ஏமாத்திடுவாங்க. இதே மாதிரி look app, part time job offer, அதே மாதிரி வந்து fake share market, demat account, SEBI அங்கீகாரம் உள்ள இதுல தான் நீங்க வந்து அங்கீ இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். லுக் ஆப்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் வந்து இப்போ வந்து நிறைய அந்த போலியான ஒரு ஆப் சுத்தி வருது. அது என்னன்னா இருபதாயிரத்தி முந்நூறுரூவா கட்டினா டெய்லி புக்கு ரீட் பண்ணதுக்காக ஒரு புக்கு மாரி ஒரு ரீட் பண்ணி பார்ட் டைம் ஜாப் ஆஃபர் மாரி கொடுத்து எழுநூறுவா கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. அப்படி கொடுக்குற மாரி ஆசை வார்த்தை தூண்டி நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சு இந்த லுக் ஆப்ல வந்து ஏமாத்துறாங்க. இதனால வந்து பாண்டிச்சேரியில வந்து நிறைய பேர் ஏமாந்த வந்து புகார் தெரிவிக்கிற தெரிவிக்கிறாங்க. பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை என்னன்னா, இதே மாதிரி வந்து சோசியல் மீடியால வர்ற பார்ட் டைம் ஜாப் ஆஃபர்னா பகுதி நேர வேலைன்னா யாரும் நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்து ஆசையை தூண்டி ஏமாத்திடுவாங்க. இதே மாதிரி பார்ட் டைம் ஜாப் ஆஃபர் ஏமாந்த கம்ப்ளைண்ட் நிறைய வருது. இவங்களுக்கும் அதே மாதிரி பார்ட் டைம் ஜாப் தான் லுக் ஆப்னு சொல்லிட்டு அதை ஏமாந்துருக்காங்க. பொதுமக்களுக்கு எச்சரிக்கை என்னன்னா, இதே மாதிரி ஏமாந்தாலும் புது புதுச்சேரி சைபர் கிரைம் வந்தா நாங்கள் உதவி பண்ண காத்திருக்கோம். இதே மாதிரி look app, part time job offer, அதே மாதிரி வந்து ஃபேக் ஷேர் மார்க்கெட்டு, சோசியல் மீடியாவில் ஃபேக் ஷேர் மார்க்கெட் சுத்துது. அதுல அதே மாதிரி நீங்க அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அப்படி ஆனா ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா டிமேட் அக்கௌண்ட் செபி அங்கீகாரம் உள்ள இதுல தான் நீங்க வந்து அங்கீ இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். மற்ற இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா சைபர் குற்றவாளி உங்களை ஏமாத்திடுவாங்க. இதே மாதிரி லுக் ஆப்ல வந்து ஏமாந்துட்டு வந்திருக்காங்க. அவங்க கம்ப்ளைண்ட் நாங்க வாங்கியிருக்கோம். வேற யாருன்னா அதுல ஏமாந்துருந்தீங்கன்னா சைபர் கிரைமுக்கு வந்தீங்கன்னா நாங்க உதவி பண்ண காத்திருக்கோம். நன்றி.